Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். சண்டைக்காரராய் இருந்து சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் அநியாயத்திற்கு கீழ்ப்படிந்திருக்கிறவர்களுக்கோ உக்கிர கோபாக்கினை வரும். ஆமென், ஹல்லேலூயா. பாருங்க, சண்டைக்காரராக எப்போதுமே சண்டை பிடிச்சிட்டு ஒரு வம்பிழுத்துட்டு மற்றவங்களை குறை சொல்லிக்கிட்டு குற்றப்படுத்திட்டு இப்படி இருக்கிறவங்க சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல், சத்தியம் என்ன சொல்கிறது, ஆண்டவர் என்ன சொல்கிறார், மற்றவர்களை சிநேகிக்க வேண்டும், தீமை செய்வர்களுக்கு நன்மை செய்யணும், சத்துருக்களை சிநேகிங்கள்னு சொல்கிறாரு, உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, உங்களை சபிக்கிறவங்களை நீங்கள் ஆசீர்வதிங்க, அப்படி தான் சத்தியம் வசனம் சொல்லப்படுகிறது. அந்த சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் அநியாயத்திற்கு கீழ்ப்படிந்திருக்கிறவர்களுக்கோ அநியாயம். சத்தியத்துக்கு நியாயமாய் செய்கிற காரியங்களுக்கு விரோதமாக செய்கிறதான் அநியாயம். பாருங்க, அப்போ தேவ பிள்ளைகள் நாம் சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். ஆனால் பாருங்க, அநியாயத்திற்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களுக்கு என்ன வரும் என்றால் உக்கிர கோபாக்கினை வரும். பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அன்புள்ளவர் தான், இரக்கமுள்ளவர் தான், நீடிய சாந்தமுள்ளவர் தான். ஆனால் இன்னொரு பக்கத்தில் அவர் பட்சிக்கிற அக்கினியாக இருக்கிறார். நியாயத்தீர்ப்பு நாள் ஒன்று இருக்கிறது நம்ம எல்லாருக்காகவும். பாருங்க, உலகத்தின் முடிவிலே நியாயத்தீர்ப்பு நாள் ஒன்று இருக்கிறது. அந்த நாளில் நாம் ஒன்றுமே பண்ண முடியாது. நம்மக்கிட்ட சின்ன பாவம் பெரிய பாவம், சின்ன பாவம் பெரிய பாவம் அப்படி ஒன்றுமே கிடையாது. எல்லாமே ஆண்டவர் முன்னிலையில் அவர் நீதிபரர், நீதியாய் நியாயம் செய்கிற தேவன். பாருங்க, சண்டைக்காரராக இருந்து சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் அநியாயத்திற்கு கீழ்ப்படிந்தவர்களுக்கோ உக்கிர கோபாக்கினை வரும் என்று சொல்லப்படுகிறது. அது சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று பார்க்கிறோம். பாருங்க, சமாதானத்தை பண்ணுகிறவர்கள் தான் பாக்கியவான்கள். ஒரு சண்டையை கிளப்புற மாதிரி ஒருத்தங்களை பிரச்சனை, நம்ம பேசுகிற வார்த்தைகள் கிருபை பொருந்தினதாக இருக்கணும், சமாதானம் பண்ணுகிற வார்த்தையாக இருக்கணும், ஒரு கோபத்தை அடக்கிற வார்த்தைகளாக இருக்கணும். அப்படியா தான் நம்மளுடைய ஆண்டவர் நம்ம மண்டையில் அப்படி எதிர்பார்க்கிறார். பாருங்க, ஆனால் சண்டையை கிளப்பி பிரச்சனை உண்டு பண்ணி வாயின் வார்த்தைகள்னாலே மற்றவர்களை காயப்படுத்தி இப்படி பண்ணுறது அநியாயமாக செய்கிற காரியம். நியாயத்திற்கு கீழ்ப்படியாமல், சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல், சத்தியத்துக்கு விரோதமான காரியங்களுக்கு கீழ்ப்படுகிறது தான் அது பிசாசோட சுபாவம். அது சத்தியத்துக்கு விரோதமாக நடக்கிற எல்லாமே பிசாசோட கிரியைகள் தான். பாருங்க, அப்போ வந்து அநியாயத்துக்கு கீழ்ப்படிந்திருக்கிறவர்கள்னா பிசாசுகளுக்கு கீழ்ப்படிந்திருக்கிறதா, பிசாசுகளுக்கு கீழ்ப்படிந்திருக்கிறதான்னு சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கிறவர்களுக்கு மேல் கோபாக்கினை வரும் என்று. கோபாக்கினை யாற்றிருந்து வருது? தேவனிடமிருந்து கோபாக்கினை வரும். ஒரு டைம் வரைக்கும் விட்டு பார்ப்பார். கிருபை, பாவம் எங்கே அதிகமாக பெருகுதோ அந்த இடத்துல கிருபை அருமை அதிகமாக பெருகுது. அப்போ வந்து ஆண்டவர் ரொம்ப நீடிய பொறுமையாக காத்திருக்கிறாரு. இந்த நாளில் இந்த மகள் இந்த மகன் என்னை தேடி வருவான் காத்திருக்கிறார் ஆண்டவர். ஆண்டவர் சுய சித்தத்தை நமக்குள்ளே ஒரு சுய விருப்பத்தை கொடுத்திருக்கிறார். நாம் முழு மனதோடு முழு இருதயத்தோடு சத்தியத்துக்கு கீழ்ப்படியவர்களாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் சொல்லி அவங்களுக்காக இவங்களுக்காக இப்படி நடப்போம் இப்படி நடப்போம்னு அப்படி நடக்கிற காரியம் இல்லை. முழு இருதயத்தோடு முழு ஆத்துமோடு முழு பலத்தோடு ஆண்டவரை நாம் நேசித்து பாருங்கள், அவர் சொன்ன வார்த்தையை நாம் அப்படியே கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். தேவனுடைய விருப்பமே என்னுடைய விருப்பம், அவருடைய இருதயத்தின் ஏக்கமே என்னுடைய ஏக்கம் என்று அப்படியாக நாம் மாறும்போது பாருங்கள், நாம் சத்தியத்துக்கு கீழ்ப்படியவர்களாக இருப்போம். ஆனால் இந்த சத்தியத்துக்கு ஆப்போசிட்டாக நடக்கிற அநியாயத்துக்கு கீழ்ப்படியவர்களுக்கு தேவ கோபாக்கினை வரும். பாருங்கள், இந்த நாளில் இந்த சிந்தையோடு நாம் ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். நாம் சத்தியத்துக்கு கீழ்ப்படியவர்களாக நடப்போம். மற்றவர்களை தீமை செய்வர்களுக்கு நன்மை செய்வோம். சத்துருக்களை சிநேகிப்போம். நம்மளை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிப்போம். நம்மளை நிந்திக்கிறவர்களுக்காக, நம்மளை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக நாம் ஜெபம் செய்வோம். இந்த சிந்தையோடு நாம் ஆண்டவர் நோக்கி பார்த்து இந்த நாளில் ஆண்டவரண்டையில் நம்மளை ஒப்பு கொடுப்போமா? ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. ஏழு குத்து விளக்கு மத்தியில் உலாவுகிறவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இந்த நாளைக்காய் ஸ்தோத்திரம். விசேஷமாக இந்த மாதத்தின் கடைசி நாளை காண கிருபை செய்திரே, நன்றி அப்பா. எங்களுக்கு ஜீவன் சுகம் பல நாளைக்கு தந்திரே, நன்றி தகப்பனே. இந்த 2025 வருடத்தின் ஆண்டவரே மார்ச் மாதத்தின் அப்பா 30ஆம் தேதியை காண கிருபை செய்திரே, உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா, நன்றி அப்பா. இந்த மாதம் முழுவதும் கிருபையாக எங்களை பாதுகாத்து காத்து வந்தீரே, நன்றி தகப்பனே. போகையில் வருகையிலும் உட்காரும்போது எழுந்திருக்கும் போது நடக்கும்போதும் எல்லா ஆண்டவரே வேலையிலும் உம்முடைய கரம் கொடுந்ததுக்காக ஸ்தோத்திரம். தேவைகளை சந்தித்தீரே, நன்றி அப்பா. எங்களுக்கு நல்ல சரீர பல நாளைக்கு தந்து பாதுகாத்து வந்தீரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எந்த ஒரு தீங்கும் அணுகாதபடி அப்பா விலக்கி பாதுகாத்து ரட்சித்தீரே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே.
அப்பா உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. வேலை கூட ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதும் எங்களை நடத்தி வந்த தேவனே, இந்த நாளை கூட ஆண்டவரே இந்த வேதத்தை தியானிக்க முடியாத ஒரு கிருபை செய்தீரே, நன்றி அப்பா. சண்டைக்காரராக இருந்து சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் அநியாயத்திற்கு கீழ்ப்படிந்தவர்களுக்கோ உக்கிர கோபாக்கினை வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே ஆண்டவரே. ஒரு காலத்தில் ஆண்டவரே உண்மை அறியாமல் அநியாயத்துக்கு கீழ்ப்படிந்து நடந்தமே ஆண்டவரே அப்பா, எங்களை தேடி வந்த தேவனே, எங்கள் மீது உம்முடைய உக்கிர கோபம் இருந்ததையும் ஆண்டவரே பொருட்படுத்தாமல் ஆண்டவரே அப்பா அடிமை எங்கள் மீது மனமிறங்கி மனதுருகி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அல்லேலூயா அப்பா ரட்சிப்பின் ஆண்டவரே அப்பா மார்க்கத்துக்குள்ள அழைத்து வந்தீரே, நன்றி தகப்பனே. உம்முடைய பிள்ளையாய் மாற்றினீரே, நன்றி அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா அந்த புதிய நாளில் ஆண்டவரே அப்பா உமக்கென்று ஓட உழைக்க ஆண்டவரே உம்முடைய வேலை செய்ய உம்முடைய சித்தத்தின்படி நிறைவேற்ற எங்களுக்கு கிருபை தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்துக்கிறோம், ஒப்பு கொடுக்குறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே அப்பா. எத்தனையோ ஆண்டவரே புறஜாதி மார்க்கத்தில் இருக்காங்க ஆண்டவரே அப்பா, அந்த கட்டுக்கிழந்து விடுதலை ஆகட்டும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே. உண்மையை முழுமையாக நம்பிக்கை வைத்து அல்லேலூயா காரியங்களை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அப்பா செயல்படுத்த ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே கிருபை பாராட்ட முடியாது ஜெபிக்கிறோம். நன்றி அப்பா. அந்த நாளைக்கு விரோதமாக செய்யப்படுகிற எல்லா திரைக்கிறீர்களே நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து வல்லமையுள்ள நாமத்தினால் கடித்து துரத்துகிற கர்த்தாவே நன்றி அப்பா. ஆண்டவரே இந்த மாதத்தின் கடைசி நாளில் ஆண்டவரே வரை எங்களை அழைத்து வந்த தேவனே அப்பா நன்றி அப்பா. இந்த நாளை கைட்டு செய்கிற எல்லா வேலையிலும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக்கும் வழி நடத்துங்க, எல்லா நாசமோச விக்கிரகங்களை பதறச்சிங்க. நாங்கள் சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்திருக்கலாக ஆண்டவரே, சத்திய மார்க்கத்துக்குள் நாங்கள் எப்போதும் நடக்கிற பிள்ளைகளாக எங்களை வழி நடத்துங்கப்பா. நீர் அப்படியே செய்கிறதுக்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.